உங்க கிட்டதானே அப்பா என் ரூம்குள்ள வராதீங்கன்னு சொன்னேன். எனக்கு அது பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? என் ஒரு டீ கோப்பையுடன் அறைக்குள் வந்த ஹமீதை நோக்கி சைஃப் கத்தினான். அந்த குரலின் அதிர்ச்சியில் சூடான டீ அவரது விரல்களில் வழிந்து கீழே கொட்டியது. கண்ணாடி கோப்பை கைகள் நடுங்கி கீழே விழுந்து டப் என்ற ஒலியுடன் சிதறித் தெறித்தது. நென் மகனே டி நென் சுட்ட விரல்களின் வலியைக் காட்டிலும் வேகமாக அந்த கூக்குரல் ஹமீதின் நெஞ்சில் ஆழமாக பாய்ந்தது. அவர் பதறிய குரலில் பேச முயற்சித்தார். நென் எனக்கு வேணாம். உங்க கையால எதுவும் வேணாம். எடுத்துட்டு போங்க. என்னை இனி எதுவும் கேட்கத் தயாராக இல்லை என்பது போல அவன் தன் முழு பலத்தையும் திரட்டி அப்பாவின் முகத்துக்கு நேராக கதவை அறைந்தான். என்னென் டேய் என்னென் அந்தச் சத்தம் ஹமீதின் நெஞ்சில்தான் விழுந்தது. கதவின் பலகையில் மோதி விரல்கள் லேசாக காயமடைந்துரத்தச் சொட்டுகள் டீயுடன் தரையில் சொட்டின. ஆனால் அதையெல்லாம் விட வேகமாக அந்தச் சத்தம் அவரது இதயத்தை உடைத்திருந்தது. தரையில் விழுந்த கண்ணாடி துண்டுகளுக்கு நடுவில் எதுவும் சொல்ல முடியாமல் கண்ணீர் நிறைந்த கண்களை மகனுக்கு காட்டாமல் துடைத்துக் கொண்டு அவர் தலைகுனிந்தார். கால்கள் தாங்க முடியாத பாரம் கொண்டதைப் போல ஒவ்வொரு அடியும் ஒரு யுகம் போல நீண்டு சென்றது. தரையில் சிந்திய டீயையும் கண்ணாடிகளையும் துடைக்கக்கூட முடியாமல் அவர் தளர்ந்து நடந்தார். தன் அறைக்குச் சென்று கட்டிலில் அமர்ந்த சுவரில் உள்ள மங்கிய வர்ணத்தையும் சுற்றத் தயங்கும் பழைய விசிறியையும் பார்த்தபடி அவர் கண்ணீர் விட்டார். இறைவா, என் மகன் ஏன் என்னை இவ்வளவு வெறுக்கிறான் ரப்பே என்ற மெல்லிய புலம்பல் அவரது உதடுகளிலிருந்து உதிர்ந்தது. உங்ககிட்டதானே அப்பா என் ரூம்குள்ள வராதீங்கன்னு சொன்னேன். எனக்கு அது பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? என்னென்னன் ஒரு டீ கோப்பையுடன் அறைக்குள் வந்த ஹமீதை நோக்கி சைஃப் கத்தினான். அந்த குரலின் அதிர்ச்சியில் சூடான டீ அவரது விரல்களில் வழிந்து கீழே கொட்டியது. கண்ணாடி கோப்பை கைகள் நடுங்கி கீழே விழுந்து டப் என்ற ஒலியுடன் சிதறித் தெறித்தது. நென் மகனே டீ நென் சுட்ட விரல்களின் வலியைக் காட்டிலும் வேகமாக அந்த கூக்குரல் ஹமீதின் நெஞ்சில் ஆழமாக பாய்ந்தது. அவர் பதறிய குரலில் பேச முயற்சித்தார். நென் எனக்கு வேணாம். உங்க கையால எதுவும் வேணாம். எடுத்துட்டு போங்க. என் இனி எதுவும் கேட்கத் தயாராக இல்லை என்பது போல அவன் தன் முழு பலத்தையும் திரட்டி அப்பாவின் முகத்துக்கு நேராக கதவை அறைந்தான். என் டேய் என் அந்த சத்தம் ஹமீதின் நெஞ்சில்தான் விழுந்தது. கதவின் பலகையில் மோதி விரல்கள் லேசாக காயமடைந்துரத்தச் சொட்டுகள் டீயுடன் தரையில் சொட்டின. ஆனால் அதையெல்லாம் விட வேகமாக அந்தச் சத்தம் அவரது இதயத்தை உடைத்திருந்தது. தரையில் விழுந்த கண்ணாடி துண்டுகளுக்கு நடுவில் எதுவும் சொல்ல முடியாமல் கண்ணீர் நிறைந்த கண்களை மகனுக்கு காட்டாமல் துடைத்துக் கொண்டு அவர் தலைகுனிந்தார். கால்கள் தாங்க முடியாத பாரம் கொண்டதைப் போல ஒவ்வொரு அடியும் ஒரு யுகம் போல நீண்டு சென்றது. தரையில் சிந்திய டீயையும் கண்ணாடிகளையும் துடைக்கக்கூட முடியாமல் அவர் தளர்ந்து நடந்தார். தன் அறைக்குச் சென்று கட்டிலில் அமர்ந்த சுவரில் உள்ள மங்கிய வர்ணத்தையும் சுற்றத் தயங்கும் பழைய விசிறியையும் பார்த்தபடி அவர் கண்ணீர் விட்டார். இறைவா, என் மகன் ஏன் என்னை இவ்வளவு வெறுக்கிறான் ரப்பே என்ற மெல்லிய புலம்பல் அவரது உதடுகளிலிருந்து உதிர்ந்தது. இறைவன் மன்னிக்கட்டும், அந்த ரபியா ஒரு பாவம். சொர்க்கத்தில் வைத்து நம்மை காணட்டும். நென் அது ஒரு கல்ஃப். எனக்கு 2 வயசு இருக்கும்போது ஹமீதுடன் வளைகுடாவுக்கு போனதுக்கு அப்புறம்தான் அவ உடம்பு சரியில்லாம ஆனான்னு அத்தை சொன்னாங்க.
இளைய அத்தை குரலை தாழ்த்தினார். நென் அது இல்ல. பண விஷயமா அவர் அவளோட அப்பா கிட்ட சண்டை போட்டாராம். பூர்வீக சொத்து கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் அத்தனையும். அது நடக்காம போனப்ப கோபத்துல இவளையும் கூட்டிக்கிட்டு வளைகுடாவுக்கு போனார். இந்த சின்ன குழந்தையையும் வச்சுக்கிட்டு. அப்புறம் என்ன ஆச்சு? ஒரு வருஷம் கூட ஆகல. என் புள்ள செத்து போயிட்டா என் இன்னொருவர் அதில் பங்கு கொண்டார். யாரிடமும் சொல்லாமத்தான் கூட்டிட்டு போனார். இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணா காசு செலவாகும்னு பயந்துட்டு தான் இருக்கும். கடைசில ஒரு சடலத்தை மட்டும் இங்க கொண்டு வந்து இறக்கி வச்சாரு. இன்னின் அந்த சம்பாஷணைகள் சைஃபின் சின்னஞ்சிறு மனதில் அழியாத சித்திரங்களை வரைந்தன. அப்பா பணத்துக்காக அம்மாவை துன்புறுத்தினார். அப்பா அம்மாவை வளைகுடாவுக்கு கொண்டு போய் கொன்றார். அந்த கருத்து அவனது இரத்தத்தில் கலந்தது. பணம், வளைகுடா, மரணம், இந்த மூன்று வார்த்தைகளும் அவனது மனதில் அப்பா என்ற ஒரே பதிலில் நிலைத்து நின்றன. உறவினர்களின் பரிதாப பார்வைகள் அந்த நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தின. யாரும் அவனிடம் உண்மையைச் சொல்லவில்லை அல்லது அவன் கேட்க விரும்பிய பொய்களை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அன்றைக்கு அந்த பெருநாள் அன்று தூரத்திலிருந்து நடந்து வந்த அப்பாவைக் கண்டு அவன் ஓடி ஒளிந்தான். முதன்முறையாகதன் அப்பாவைக் கண்டு அவன் பயந்தான். என் நிகழ்காலம் சைஃப்புக்கு 24 வயது. பட்டப்படிப்பை முடித்த பிறகு வேலைக்குச் செல்ல முயற்சிக்காமல் அம்மாவின் நினைவுகளில் அவன் தன்னை அடைத்துக் கொண்டான். அந்த வீடு ஒரு வீடாக இருக்கவில்லை. அது ஒரு இடுகாட்டின் அமைதியாக இருந்தது. ஹமீத் சுத்தமாக வைத்திருந்த அறைகளில் தூசி இல்லையானால் உயிரில்லை. இரவு உணவு உண்ணும்போது தட்டுகளின் மற்றும் கரண்டிகளின் சத்தம் மட்டுமே. ஹமீத் செய்த உணவை சுவையில்லாமல் அவன் சாப்பிட்டான். என் மகனே, இன்னைக்கு பள்ளிவாசலில். ஹமீத் ஏதாவது கேட்க முயன்றால் பதில் போனிலிருந்து கண்களை எடுக்காமல் வரும். நண்பர்கள் யாரும் வரலையா? இல்ல. உனக்கு ஏதாவது வாங்கணுமா? ஒன்றும் வேணாம். ஒவ்வொரு மௌனமும் ஹமீதின் நெஞ்சில் பாரமாக அழுத்தியது. மகனின் முகத்தை ஒருமுறை பார்த்து அன்புடன் பேச அந்த தந்தைக்கு ஏக்கம். நென்தனியாக இருக்கும்போது கதவை அடைத்து சைஃப் அம்மாவின் புகைப்படத்திடம் பேசுவான். தூசி படிந்த அந்த புகைப்படச் சட்டத்தை துடைத்து அவன் அதில் முத்தமிடுவான். அம்மா, அவர் இன்னும் என்னை பார்த்து சிரிக்க பார்த்தார். எனக்கு அருவருப்பாக இருந்தது. உங்கள் சிரிக்கும் இந்த முகத்தை நினைத்தபோது எனக்கு கோபத்தை அடக்க முடியவில்லை. உங்களுக்கு இதை தந்த அந்த மனிதனை நான் சும்மா விடமாட்டேன். நீங்கள் எவ்வளவு வேதனைப்பட்டீர்களோ அதைவிட இரட்டிப்பாக நான் அவரை வேதனைப்படுத்துவேன். ஒவ்வொரு நாளும் அவர் என் கண்முன்னே வேதனைப்படணும். இது என் சபதம். என் அவனது உள்ளத்தில் உள்ள இந்த கனல் அவனது வாழ்க்கையையும் பாதித்திருந்தது. நண்பர்கள் மாலையில் விளையாட அழைத்தால் அவன் போக மாட்டான். என்னால் வர முடியாது என்று சொல்லி போனை துண்டிப்பான். அவனது உலகம் அம்மாவின் நினைவுகளும் அப்பாவின் மீதான அடங்காத பழிவாங்கலும் மட்டுமே என்று சுருங்கியது. ஹமீத் என்ற மனிதன் அந்த வீட்டில் வாழும் ஒரு நிழல் மட்டுமே. இரவில் மகனின் அறையில் விளக்கு அணைவது வரை உறங்காமல் காத்திருக்கும் ஒரு நிழல். அன்னொரு மழை பெய்து ஓய்ந்த மாலை. மொட்டை மாடியில் காய போட்டிருந்த துணிகளை எடுக்கச் சென்றிருந்தார் ஹமீத். பருவமழையின் ஈரப்பதம் படிந்திருந்த சிமெண்ட் பலகையில் கால் வழுக்கியது. நென் அல்லாஹ். அது ஒரு அலறல் அல்ல, மெல்லிய முனகல் மட்டுமே.
முற்றத்தில் இருந்த செடிகொடிகளின் சட்டிகளை தட்டிவிட்டு அந்த உடல் கீழே விழும் சத்தம் கேட்டுத்தான் சைஃப் அறையிலிருந்து ஓடி வந்தான். முற்றத்தில் நனைந்த மண்ணில் உடைந்த செடிச்சட்டிகளின் சிவப்பு துண்டுகளுக்கு நடுவில் இரத்தத்தில் குளித்து கிடக்கும் ஹமீதைத்தான் அவன் கண்டான். ஒரு கணம் அவனது கால்கள் அசைவற்று நின்றன. பயமில்லை, அது ஒருவிதமான மரத்துப்போன நிலை. மனதின் ஆழத்தில் ஒரு பைசாசமான மகிழ்ச்சி அரும்பியது. இறைவன் என் அம்மாவின் கண்ணீரை கண்டார். தாமதமாக இருந்தாலும் என் மருத்துவமனையில் டெட்டால் வாசனை வீசும் தாழ்வாரத்தில் டாக்டரின் வார்த்தைகள் அவனுக்கு மேலும் உத்வேகம் அளித்தன. முதுகெலும்பில் அடிபட்டிருக்கு. அறுவை சிகிச்சை முடிஞ்சிருச்சு. ஆனா இனிமேல் சில சமயம் அப்பாவால் எழுந்துக்க முடியாது. பிசியோதெரபி பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் என் சைஃப் எந்த உணர்ச்சி மாற்றமும் இல்லாமல் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தான். வாழ்க்கை தலைகீழாக மாறியது. படுத்த படுக்கையாகி அசைவற்ற அப்பாவை கவனிக்கும் பொறுப்பு முழுவதுமாக சைஃபுக்கு வந்தது. வீட்டிற்கு வீல்சேரில் கொண்டு வந்த அப்பாவை அறையில் படுக்க வைத்து சைஃப் அருகில் சென்று சொல்வான், இது ஆரம்பம் மட்டும்தான். என் அம்மாவை இல்லாம ஆக்கினதுக்கு இறைவன் கொடுத்த தண்டனை இது. இன்னும் கிடந்து நரகத்தில வேதனைப்படணும். ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு என் அம்மா அனுபவிச்ச வலி என்னன்னு ஞாபகப்படுத்துவேன். நென் பேச முடியாமல் தொண்டையிலிருந்து சத்தம் வராமல் ஹமீத் கைகளை அசைக்க முயன்றார். கண்ணீர் கன்னங்களில் வழிந்தது. அப்படி சொல்லாதே மகனே நான் என்று அந்த கண்கள் கெஞ்சின. ஆனால் சைஃப் அந்த கண்களை பார்க்கவில்லை. அவன் திரும்பி நடந்தான். தன் அறையில் உள்ள அம்மாவின் புகைப்படத்தின் முன் சென்று சொன்னான், அம்மா நீதி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. வெறுப்போடு என்றாலும் சைஃப் அப்பாவை கவனித்தான். அது ஒரு கவனிப்பல்ல, தண்டனையை நிறைவேற்றுவது. மலம் சிறுநீர் கழித்ததை சுத்தம் செய்யும்போது அவன் பற்களை கடித்தான். அறையில் உள்ள வாசனையை தாங்க முடியாமல் மூக்கை பொத்தினான். இதெல்லாம் என் அம்மா அனுபவிச்ச வலிக்குச் சமமாக வராது என்று அவன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். என் பெட்ஷீட் மாற்றும்போது, புண்களை பெட்சோர் சுத்தம் செய்யும்போது, மருந்து கொடுக்கும்போது எல்லாமே அவனது முகம் கோபத்தால் இறுகியிருந்தது. அவன் அப்பாவின் உடலை முரட்டுத்தனமாக கையாண்டான். கொஞ்சம் நேரா படுங்க என்று அவன் கத்துவான். வலியால் ஹமீத் கண்களை இறுக்கி மூடுவார். என்னிட ஐயில் அவன் அறைக்குள் எட்டி பார்ப்பான், அப்பா அசைகிறாரா சுவாசிக்கிறாரா என்று. இறக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த அல்ல, வேதனைப்படுகிறாரா என்பதை உறுதிப்படுத்த. திரும்பி தன் அறைக்கு சென்று கதவை அடைத்து அம்மாவின் புகைப்படத்தை தன் நெஞ்சோடு அணைத்து அவன் விம்மி அழுவான். அம்மா, என்னால முடியல, அவரை தொடுறதுக்கே அருவருப்பா இருக்கு. ஆனா நான் சகிப்பேன். அவருக்காக இல்ல, உங்களுக்காக. நான் ஹமீத் எல்லாவற்றையும் அமைதியாக சகித்துக் கொண்டார். மகனின் வெறுப்பு நிறைந்த பார்வை, முரட்டுத்தனமான நடத்தை. ஒவ்வொரு முறையும் சைஃபரைக்கு வரும்போது அந்த கண்களில் நம்பிக்கை நிறைந்தது. மகனே என்று அழைக்க அந்த இதயம் துடித்தது. ஆனால் சைஃபின் கண்களில் உள்ள கனலை காணும்போது அவர் கண்களை இறுக்கமாக மூடுவார்.
மகனின் கையால் வரும் ஒவ்வொரு கடினமான ஸ்பரிசத்தையும் அவன் நீட்டி வைக்கும் உணவையும் கண்ணீருடன் விழுங்கினார். தன் இந்த நிலையிலும் கூட மகனின் இந்த வெறுப்புக்கு காரணம் என்னவென்று தெரியாமல் அந்த தந்தை நீறினார். ஒரு நாள் அப்பாவின் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தான் சைஃப். பழைய அலமாரியில் அடுக்கி வைத்திருந்த துணிகளுக்கு நடுவிலிருந்து அம்மாவின் பெயர் எழுதப்பட்ட ஒரு பழைய மருத்துவ கோப்பு கிடைத்தது. ரபியா ஹமீத் என்று மங்கிய மையில் எழுதப்பட்டிருந்தது. நெந்தூசி படிந்த அந்த கோப்பை அவன் கோபத்துடன் பிடுங்கினான். இதையெல்லாம் ஏன் இவர் இன்னும் வச்சிருக்கார்? அவன் அதை தூக்கி எறிய பார்த்தான். அப்போதுதான் அதில் ஒரு பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆன்காலஜி என்று சிவப்பு மையில் சீல் செய்யப்பட்டிருப்பதைக் கண்டான். என் ஆன்காலஜி என் அன் அந்த வார்த்தை அவனுக்கு புரியவில்லை. அவன் போனை எடுத்து அந்த வார்த்தையை கூகுள் செய்தான். ரிசல்ட் அவனது நெஞ்சில் குத்தியது. புற்றுநோய் சிகிச்சை பிரிவு இன் அவனது நெஞ்சு திடுக்கிட்டது. இது எப்படி? அம்மாவுக்கு நெஞ்சு வலிதானே? அதைத்தானே எல்லாரும் சொன்னாங்க. அவன் அந்த கோப்பை கோபத்துடன் தரையில் வீசினான். என்னை தப்பாக நினைக்க வைக்க அப்பா அந்த காலத்தில் தயாரித்து வைத்திருப்பார். பொய், எல்லாமே பொய்தான். அவன் அதை நம்ப மறுத்தான். என்னென்னானால் அந்த வார்த்தை ஆன்காலஜி அவனது தூக்கத்தை கெடுத்தது. அன்றிரவு தூக்கத்தில் அவன் அம்மாவை கனவு கண்டான். சோர்வடைந்து முடி நிறைய உதிர்ந்துவானால் அப்போதும் அவனை பார்த்து சிரிக்க முயற்சிக்கும் அம்மா. அவன் திடுக்கிட்டு எழுந்தான். வியர்த்து இதயம் படபடக்க துடித்தது. என் அப்படி இருக்கையில் ஒரு நாள் இரவு அப்பாவுக்கு மருந்து கொடுக்கச் சென்றபோது அப்பாவின் தலையணைக்கு அடியிலிருந்து ஒரு பழைய நாட்குறிப்பை டைரி கண்டான். அதன் தோல் அட்டை தேய்ந்து போயிருந்தது. மருந்தின் மயக்கத்தில் கண்ணீர் வழிந்து உறங்கிப்போன அப்பாவை எழுப்பாமல் அவன் அந்த நாட்குறிப்பை மெதுவாக கையில் எடுத்தான். பாசமென்றால் என்னவென்று இதுவரை முகத்தில் காட்டாத முரட்டுத்தனமான அந்த மனிதனின் கையெழுத்தில் எழுதப்பட்ட நாட்குறிப்பு. வெறுப்போடு என்றாலும் ஆன்காலஜி என்ற வார்த்தை ஏற்படுத்திய ஆர்வம் அவனை பிடித்துக் கொண்டது. என்ன இருக்கும் இதில்? அம்மாவை கொன்றதற்கான குற்ற உணர்ச்சி ஒப்புதல் வாக்குமூலமா? ஒரு பைசாசமான ஆர்வத்துடன் அவன் அதை தன் அறைக்கு எடுத்துச் சென்றான். என்னன் அவன் ஆவலுடன் ஆனால் தகுதியற்ற ஒரு ஏளனத்துடன் அதை திறந்து பார்த்தான். என்னன் முதல் பக்கத்தில் அழகான கையெழுத்தில் இப்படி எழுதப்பட்டிருந்தது. கூட வாழ்ந்து ஆசை தீராமல் போன என் அன்புக்குரிய ரபியாவிற்கு என் சைஃபின் கைகள் நடுங்கின. ஆசை தீராமல் போனதா? அவன் ஏளனத்துடன் அடுத்த பக்கத்தை புரட்டினான். கட்டிலில் அமர்ந்து அவன் பக்கங்களை புரட்ட ஆரம்பித்தான். நென் விசிட்டிங் விசாவுக்கு அவளை இங்க கூட்டிட்டு வந்தப்போ முதல்ல கேட்டது உம்ரா செய்யணும் இக்கானுதான். இங்க வந்து பெரிய மால்களையோ பார்க்கையோ பார்க்க அவ ஆசைப்படவில்லை. புர்ஜ் கலீஃபாவின் முன்னாடி நின்று போட்டோ எடுக்க கூட அவ நிக்கல. நென் பக்கங்களை புரட்ட புரட்ட தான் இன்று வரை பார்க்காத பாசமுள்ள ஒரு அப்பாவின் சித்திரம் அந்த வரிகளில் தெரிவதைக் கண்டு சைஃப் நம்ப முடியாமல் படித்தான். நென் திருமணத்துக்குப் பிறகு ரபியாவுக்குச் சொல்லிக் கொள்ளும்படியான ஆசைகள் எதுவும் தேவையில்லை.
நம்பி கைப்பிடித்த என் கையின் சூட்டில் ஒட்டியிருக்கும் ஒரு பொம்மை போல இருந்தவள். பெரியம்மாவோட கூட சிறு வயதிலிருந்தே வளர்ந்து வந்ததாலோ என்னவோ அவளது மரியாதையான பழக்க வழக்கங்கள் என்னை ரொம்பவே கவர்ந்தது. நின் கல்யாணமானப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட மனைவிகளையும் கூட்டிட்டு ஹனிமூன் போக அழைச்சப்போ மலேசியாவோ சிங்கப்பூரோ இருக்கட்டும் இக்கா, ஆனா நான் இல்லன்னு சொன்னப்போ முதல்ல எனக்கு கோபம் வந்தது. நீ இப்படி ஒரு பழமைவாதியாக இருக்காதே ரபியா என்று நான் சண்டை போட்டேன். அது இல்ல இக்கா, எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு. நீங்க அதை நிறைவேத்தி தருவீங்கன்னா இந்த காசை நாம அதுக்கு எடுக்கலாம். என்ன சொல்லு? எனக்கு இந்த நாடெல்லாம் சுத்தி பார்க்க இஷ்டமில்லாம இல்ல இக்கா, அந்த காசும் இருந்தா சேர்த்து வச்சு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உம்ராவுக்கு போலாமா இக்கா? இறைவனுடைய வீட்டை பார்க்க நின் அதைச் சொன்னப்போ அவளோட முகம் 1000 முழு நிலவுகள் ஒன்றாக உதிச்சது போல பிரகாசிச்சது. என் இதயத்தில் ஒரு பெருமழை பெய்தது. நான் செஞ்ச தப்பை நினைச்சு எனக்கே என் மேல கோபம் வந்தது. அவளை நான் நெஞ்சோடு சேர்த்து வைத்து கேட்டேன், அவ்வளவு ஆசை இருக்கா ரபியா உனக்கு? அவள் என் நெஞ்சில் முகம் ஒளித்து சந்தோஷமாக ஹம்மிங் கொடுத்தாள். 10 மணி நேரத்திற்கும் மேலான பயணம் முடிந்து பஸ்ஸு மக்கா மணல் தரையை அடைந்தது. தாயிஃபிலிருந்து இஹ்ராம் கட்டி நான் அந்த வெள்ளை துணியுடன் வந்தப்போ அவள் என்னை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டே இருந்தாள். அப்புறம் சொன்னாள், உங்களை நான் ரொம்ப அழகா பார்த்தது இந்த ட்ரெஸ்ஸுல தான் இக்கா என்று. இவ்வளவு ஸ்டைலா சுத்தி வந்தும் அவள் என் ட்ரெஸ் கோடை பத்தி இன்று வரை சொல்லாதது இதுக்காகத்தான் போல. நான் மனசுக்குள் முணுமுணுத்தேன். நின் ஹரமின் முற்றத்துக்குள் கால் எடுத்து வைத்தபோதே அவள் விம்மிக் கொண்டிருந்தாள். கஃபாவை பார்த்ததும் அவள் அழ ஆரம்பித்தாள். சின்ன குழந்தைகளைப் போல சத்தம் போட்டு அழுவதை பார்த்தபோது என்னாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. நானும் அழுதுவிட்டேன். தவாஃப் செய்யும்போது அந்த கூட்ட நெரிசலில் அவள் என் முன்னால் கூட்டம் தவறாமல் இருக்க நான் கவனம் செலுத்தியிருந்தேன். என் கை அவள் கையை இறுக்கி பிடித்திருந்தது. 7 தவாஃபும் முடிந்து நாங்கள் சஃபா மர்வாவின் இடையில் நடையைத் தொடங்கப் போகும்போது அவளது கால்கள் வெடித்து கிழிய ஆரம்பித்திருந்தன. புதிய செருப்பு போட்டதால் அல்ல அவளது கால்கள் வீங்கிப் போயிருந்தன. நடக்க அவளுக்கு ரொம்பவும் சிரமம். நான் வீல்சேர் எடுக்கலாம் என்று சொல்லியும் அவள் சம்மதிக்கவில்லை. வேண்டாம் இக்கா, நான் நடக்கணும். ஹாஜரா பீவி நடந்த பாதைதானே, நென் கால் வலிக்குதா ரபியா? கொஞ்சம் இருக்கு இக்கா. பரவாயில்லை, நான் நடந்திருவேன் என்று அவள் சிரித்துக்கொண்டே சொன்னபோது எனக்கு உறுதியாயிருந்தது அவளால் நடக்க முடியாதுன்னு. அவள் அவ்வளவு சோர்வடைந்திருக்கிறாள் என்று. ஏனென்றால் அவளை அரித்துக் கொண்டிருந்தது. தலைமுடியெல்லாம் உதிர்ந்து போகும் அளவுக்கு அவளை அரித்துக் கொண்டிருக்கும் ஒருவன். அவளுடைய அடங்காத ஆசையை நான் நிறைவேற்றும் போதும் மார்பக புற்றுநோய் என் அன்புக்குரியவளின் உடலுக்குள் முடிகளுக்கிடையில் ஆழமாக பரவிக் கொண்டிருக்கிறது என்று நான் அறிந்தும் அறியாதவன் போல நடந்து கொண்டேன். ஏனென்றால் அது அவளுடைய கடைசி ஆசையை என்றேன். சஹ்யி செய்யும்போது இடையிடையே அவளுக்கு வலி வரும்போது அவள் என்னை கெட்டியாக பிடித்துக் கொள்வாள். பல்லை கடித்து பிடித்து அவள் அந்த வலியை சகிப்பாள். அவளது பிடி இறுகும்போது எனக்கு தெரியும் அவள் வேதனையின் உச்சத்தில் இருக்கிறாள் என்று. பிறகு கைகளை உயர்த்தி இறைவனிடம் அழுது துஆ பிரார்த்தனை செய்வாள். எனக்கு ஒண்ணுமில்லங்கிற மாதிரி அவள் மீண்டும் முன்னால் நகருவாள். உம்ரா முடிந்து அங்கே சிறிது ஓய்வெடுக்க நாங்கள் உட்கார்ந்தப்போ அவள் சொன்னாள், இக்கா, உங்க மடியில நான் தலை வச்சு இந்த புனித பூமியில் கொஞ்சம் படுத்துக்கட்டுமா? எனக்கு குர்ஆன் ஓதி கொடுக்க முடியுமா? நென் மறுப்பு எதுவும் சொல்லாமல் நான் அவளை என் மடியில் படுக்க வைத்தேன். அவள் சொன்ன அத்தியாயங்களை ஓதிக் கொடுத்தேன். என் விரல்கள் அவளது கீமோதெரபி தொடங்கவிருந்த முடி இழைகள் மீது ஓடி விளையாடின. கடைசியில் அவள் மீண்டும் அழுதபோது நான் சொன்னேன், ஆ ரபியா, இதுதான் உனக்கு பிரச்சனை. ஏதாவது ஆசை சொல்லி அதை நிறைவேத்தி முடிச்சா நீ அழுவ. அதை பார்க்க எனக்கு கூடாதுன்னு தெரியாதா உனக்கு? நென்னிக்கா, என்னை மன்னிச்சிருங்க. நான் காரணமா உங்க வாழ்க்கையும் இல்லாம போனதுல நான் இந்த நோயை யாரிடமும் சொல்லாமல் இருந்ததில் ஒவ்வொரு நொடியும் அரித்துக் கொண்டிருக்கும் மரணத்தின் தேவதையுடன் நான் கோபப்பட்டதில், எனக்கு வலிக்கும்போது நான் உங்களிடம் கோபப்பட்டதில் எல்லாத்துக்கும் மன்னிச்சிருங்க. நென், அப்படியெல்லாம் சொல்லாதே ரபியா. நீ இல்லாம எனக்கு என்ன வாழ்க்கை, எல்லாம் சரியாகும். இறைவன் நம்மை கைவிட மாட்டான். நென் வலி வருது இக்கா, நான் கொஞ்சம் படுத்துக்கட்டுமா? பாட் டாட் என்று சொல்லி அவள் என் மடியில் தலை வைத்தபோது அந்த மக்கள் வெள்ளத்தின் முன்பு நானும் அவளும் மட்டும் இறைவனின் பார்வை கிடைத்தவர்களைப் போல ஆகிவிட்டோம். சினிமாவும் பாட்டும் என்று ஒரு மாய உலகில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த எனக்கு பள்ளிவாசலின் மினாரத்திலிருந்து வரும் பாங்கோலிக்கு அதான் எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு தெரியப்படுத்தியவள் அவள்தான். கடைசியில் நெஞ்சில் ஒரு சின்ன கட்டி கண்டு டாக்டரை பார்த்தபோதுதான் அவர்கள்தான் என்னிடம் சொன்னார்கள் அவளுக்கு இந்த நோய் என்று. என் நெஞ்சில் சாய்ந்து அவள் அன்று எவ்வளவு அழுதிருக்கிறாள் தெரியுமா? யாரிடமும் சொல்ல வேண்டாம், என் மடியில் படுத்துச் செத்தா போதும், இங்கேயே சிகிச்சை அளிச்சா போதும், யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி என்னை சிரமப்படுத்தி பிடிவாதமாக இருந்தவள். அவளது வீட்டினர் அறிந்தால் அம்மா இல்லாத அவளுக்கு அது தாங்காது என்று அவள் பயந்தாள். கடைசியில் நோய் அதிகமாகி கீமோ தொடங்க இருந்தபோது நாங்கள் ஊருக்கு திரும்பி வந்தோம். மகன் அன்று எதுவும் புரிந்து கொள்ள முடியாத வயதில். ரொம்ப சீக்கிரமான அவளது மரணம் எல்லாரிடமும் சந்தேகம் ஏற்படுத்தியது. அவளது வீட்டாருடன் வளர்ந்த என் பொன் மகனிப்போது நான் யாருமில்லாதவனாக ஆகிவிட்டேன். அப்பா ஏதோ பெரிய நோய் வர அங்கிருந்து செஞ்சாருன்னெல்லாம் சொல்லிச் சொல்லி நான் என் மகனின் மனதில் எதிரியாகிப் போனேன். ஏன் இல்ல மகனே, உன் அப்பா பாவம். உன் அம்மாவின் அன்பை நீ அறியாமல் போனப்போ, எனக்கு அவளுடன் வாழ்ந்து ஆசை தீர முடியாமல் போனப்போ நான் என்ற மனிதன் முரட்டுத்தனமாக மாறிவிட்டேன். ஆனா இந்த அப்பாக்கு நீ வேணும். உன் அம்மாவின் நினைவான உன்னை முத்தமிடணும். இந்த மடியில் உட்கார வைக்கணும். உன் அம்மா நிறைய இரவுகளில் வலியை பொறுத்து கொள்ளும்போதும் ஆறுதலா இருக்கு இக்கா இந்த மடி என்று சொன்ன என் இந்த மடியில். நாட்குறிப்பை படித்து முடிக்கும்போதே சைப்பின் பார்வை கண்ணீரில் மூழ்கியிருந்தது. அவனது கைகள் நடுங்கின. நாட்குறிப்பு கையிலிருந்து கீழே விழுந்தது. அவனுக்கு மூச்சு திணறியது. வருடங்களாக அவன் உள்ளுக்குள் சுமந்து திரிந்த வெறுப்பின் பாறை குன்று ஒரு நொடியில் உடைந்து நொறுங்கியது. என்ன அப்பாவின் அறைக்கு அவன் ஓடவில்லை, ஊர்ந்து சென்றான். அப்பா நன் அவனது அலறல் கேட்டு ஹமீத் திடுக்கிட்டு எழுந்தார். வாசலிலிருந்து மண்டியிட்டு அலறிக் கொண்டு வரும் மகனை பார்த்து அவர் பயந்தார். மகனுக்கு என்ன ஆச்சு என்று கேட்க முடியாமல் அந்த கண்கள் துடித்தன.
நென் ஆப்பா, ஆப்பா எழுந்திருங்க. ஆப்பா, இது நான் தான் உங்க மகன். அவன் விம்மி அழுது கொண்டே அப்பாவின் அசைவற்ற கைகளை சேர்த்து பிடித்துக் கொண்டான். அப்பா மெதுவாக கண்களைத் திறந்து அவனை பார்த்தார். அந்த கண்களிலும் நீரூற்று பொங்கியது. நென், என்னை மன்னிச்சிருங்க அப்பா, என்னை மன்னிச்சிருங்க. அம்மாவுக்கு கேன்சரா இருந்துச்சா அப்பா? என் அம்மாவின் மிகவும் பிரியமான என் அம்மாவை உயிருக்கு உயிராக நேசித்த என் அப்பாவை நான் இவ்வளவு நாளா தெரியாம, யா அல்லா, நான் என்ன பண்ணேன்? அந்த நான்கு சுவர்களுக்குள் அவன் தன் துக்கக் கடலை அழுது தீர்த்தான். நான் உங்களை வேதனைப்படுத்தினேன். என் அம்மா மன்னிக்க மாட்டாங்க அப்பா என்னை. தந்தையின் மற்றும் மகனின் கண்ணீர் ஒன்றாக கலந்தது. வார்த்தைகள் தேவையில்லாத உலகின் மிகப்பெரிய மன்னிப்பு கோரல் அந்த அறையில் நடந்தது. அவன் அந்த கட்டிலில் அப்பாவின் நெஞ்சில் முகம் சாய்த்து கிடந்தான். வருடங்களுக்குப் பிறகு முதல் முறையாக ஹமீதின் ஒரு கை சிரமப்பட்டு உயர்ந்து தன் மகனின் முடியை வருடியது. அந்த ஸ்பரிசத்தில் எல்லா வெறுப்பும் கரைந்து போயிற்று. நின் மறுநாள் விடிந்தது அந்த வீட்டில் புதிய வெளிச்சத்துடன். மாதங்கள் கடந்து போயின. அந்த வீட்டிலிருந்த இடுகாட்டின் அமைதிக்கு பதிலாக அன்பின் ஈரப்பதம் நிறைந்தது. சைஃப் இப்போது அப்பாவை கவனிப்பது வெறுப்போடு அல்ல, பிராயச்சித்தம் செய்யும் ஒரு பக்தனின் மனதுடன். நென் அப்பா, வாங்க, நாம இன்னைக்கு பால்கனியில் உட்காரலாம். அவன் அப்பாவை தாங்கி எடுத்து வீல்சேரில் அமர வைத்தான். அவன் அப்பாவை குளிப்பாட்டினாண்டாடி ஷேவ் செய்து விட்டான். மிகவும் நல்ல ஆடைகளை உடுத்தினான். என் எல்லாவற்றுக்கும் கூட இருந்து சைஃப் தன் அப்பாவை கவனிக்கிறான். அப்பாவின் மகனாக, சொர்க்கத்தின் வாசலில் இருந்து அவனை பார்த்து சிரிக்கும் அம்மாவின் அன்பு மகனாக நின் உறவினர்கள் இந்த மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு நாள் பெரியம்மாவும் இளைய அத்தைகளும் அவனுக்கு அறிவுரை கூற வந்தனர். மகனே சைஃப், நீ என்ன செய்யப் போற? அவரிடம் இவ்வளவு பாசமெல்லாம் வேண்டாம். அவர் உன் அம்மாவுக்குச் செஞ்சது. சைஃப் அவர்களை கை உயர்த்தி தடுத்தான். அமைதியாகானால் உறுதியாக அவன் சொன்னான், வேண்டாம் பெரியம்மா, இனி எதுவும் சொல்லாதீங்க. எனக்கு உண்மை தெரியும். என் அப்பா ஒரு பாவம். என் அம்மாவின் உயிராக இருந்தார். தெரியாமல் பேசிப் போனதற்கு நான் உங்களை குறை சொல்ல மாட்டேன். ஏனென்றால் என் இதயத்தில் விஷம் நிரப்ப நானும் துணை போனேன். ஆனால் இனி என் அப்பாவைப் பற்றி ஒரு வார்த்தை கூட யாரும் பேசிவிடக் கூடாது. இது என் அப்பா. என் அவனது வார்த்தைகளில் உள்ள உறுதி அவர்களை அமைதியாக்கியது. என் விபத்துக்குப் பிறகு பேச்சுத்திறன் முழுவதுமாக இழந்த அப்பாவும் சைப்பும் இப்போது கண்களால் பேசிக் கொண்டனர். ஸ்பரிசத்தின் மூலம் அன்பை பகிர்ந்து கொண்டனர். அப்பாவின் கண் ஜன்னலுக்கு நகர்ந்தால் சைஃபுக்கு தெரியும் வெளியே காற்று வாங்க வேண்டும் என்று. நின் மாலை நேரங்களே சைஃப் அப்பாவை வீல்சேரில் முற்றத்துக்கு இறக்குவான். பிறகு அப்பாவின் மடியில் தலை வைத்து படுத்துக் கொள்வான். நாட்குறிப்பில் அம்மா படுத்த அதே மடி. அப்பா, எனக்கு குரான் ஓதி கொடுக்கிறீங்களா? ஹமீத் சிரித்துக்கொண்டே அவனது தலையை வருடுவார். அப்போது சைஃப் தானே அம்மாவின் நாட்குறிப்பில் எழுதிய அந்த அத்தியாயங்களை ஓதுவான். அப்பா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இன்னொரு முறை அப்பாவையும் கூட்டிட்டு எனக்கா அந்த மணல் தரையில் போகணும். அம்மா திக்ர் சொன்ன குரான் ஓதிய வழி வரும்போது அப்பாவின் மடியில் படுத்த அந்த புனித பூமியில் போய் எனக்கு துவா செய்யணும். என் அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, அம்மாவின் ஆசை போல அப்பாவை இஹ்ராமின் உடையில் எனக்கு பார்க்கணும். நன்ஹமீதின் கண்கள் மீண்டும் நிறைந்தன.
நன் ஒரு வார்த்தை கூட நோகாமல் பொன் போல அப்பாவை இனி உள்ள காலம் நான் பார்த்துக்குவேன். இன்ஷா அல்லாஹ். அவன் அப்பாவின் அசைவற்ற கால்களை மெதுவாக தடவிவிட்டான். என் மக்கா, இலட்சக்கணக்கான மக்களுக்கு நடுவில் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்ஃபியத்தின் அலைகளுக்கு மத்தியில் சைஃப் ஒரு வீல்சேரை தள்ளிக்கொண்டு நகர்கிறான். அதில் ஹமீத் இஹ்ராமின் உடையில் நிறைவுடன் அமர்ந்திருக்கிறார். நென்காஃபாவின் முன் நின்று சைஃப் அந்த வீல்சேருக்கு முன் மண்டியிட்டான். அப்பா, இதுதான் அம்மா பார்க்க ஆசைப்பட்ட கஃபா. இதுதான் அம்மா நேசித்த அளவுக்கு நான் நேசிக்கும் என் அப்பா என்னவன் அப்பாவின் சுருக்கங்கள் விழுந்து நடுங்கும் கைகளில் முத்தமிட்டான். ஹமீத் தன் மகனின் நெற்றியில் கை வைத்து ஆசீர்வதித்தார். அந்த கண்களிலிருந்து வழிந்தது மனவருத்தத்தின் கண்ணீரல்ல, மகிழ்ச்சியின் கண்ணீர். என்என்சில அன்புகள் அப்படித்தான். இதயத்துக்குள் ஒரு மக்காவை எழுப்பும். தவாஃப் செய்ய கஃபாதான் வேண்டுமென்பதிலே நேசிப்பவர்களை சுற்றி வந்தாலும் போதும். சைஃப் தன் தவற்றை திருத்தியிருந்தான். தாமதமாக இருந்தாலும் பூமியில் உள்ள தன் சொர்க்கமான அப்பாவின் அன்பில் அவன் ஒரு புதிய வாழ்க்கையைக் கண்டான்.